எங்கள் கம்பெனி Puvan Herbalsலேருந்து நாங்கள் தரக்கூடிய Piles cure kit பற்றி பார்த்துடலாம். இந்த Piles cure கிட்டில் உங்களுக்கு 2 சிரப் வரும், ஒரு டேப்லெட் வரும்.
கூடவே பைல்ஸ் க்ரீம் ஃப்ரீயாக வரும். அரிப்பு, புண், நமச்சல், வெளி மூலம் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். இன்ஸ்டன்ட்டாக நல்ல ரிசல்ட் தரக்கூடியது.
உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆசனவாய் இடத்துல அரிப்பு, புண், நமச்சல் இருக்கும். இன்னும் சிலருக்கு ரத்தம் கூட வரும். இந்த மாதிரி எந்த விதமான மூல வியாதியாக இருந்தாலும் சரி, இந்த Piles cure கிட்ட நீங்கள் எடுக்கலாம். இந்த டேப்லெட்டில் சங்கு பஷ்பம், லோக பஷ்பம், வேப்ப விதை, கடுக்காய், சுக்கு, கிச்சலி கிழங்கு, இவி, மரமஞ்சள் கலந்துருக்கும். காலையில் 2, நைட் 2 சாப்பிட்டதுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வரலாம். 100 டேப்லெட் இருக்கும். அடுத்தது இந்த பைல்ஸ் கியூர் சிரப்பில் பார்த்தீங்கன்னா 16 மூலிகைகள் கலந்துருக்கும். இதிலிருந்து 20 ml syrup எடுத்து காலையில் நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வரலாம். இந்த ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 3 மாதத்தில் கம்ப்ளீட்டாக எந்த விதமான மூல வியாதியாக இருந்தாலும் சரியாகும்.
இந்த Piles cure kit பார்த்தீங்கன்னா 1220 வரும். ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங், ப்ளஸ் இந்த பைல்ஸ் க்ரீம் ஃப்ரீயாக கிடைக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.